Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். கீரை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து 50 கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதே இதில் 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 3 to 4 times நான் வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தனியாக கீரையை நான் ஆல்ரெடி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஆனியன், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் தாளிக்கும்போது ரெட் சில்லி தேவை. அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். கழுவுனதுக்கப்புறமா கீரையை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லா கீரையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க கீரையை கட் பண்ணி. எனக்கு வந்து எங்கள் அத்தை ஒரு கட்டு வாங்கி கொடுத்தாங்க, அதை ஃபுல்லாத்தையுமே போட்டுட்டேன். அப்புறம் ஒரு பிஞ்சா டர்மரிக் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த திங்ஸையும் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஆனியன் சேர்த்துக்கிறேன் கட் பண்ணி வச்சதை. அதுக்கப்புறமா ஆனியனுக்கு அப்புறம் தக்காளி, அப்புறம் மிளகா, அப்புறம் பூண்டு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கீரை குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா உங்கள் மெத்தடையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து என்னோடய ஸ்டைல். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் வைப்பேன். அந்த ஸ்டைலில் நானும் வச்சுருக்கேன் இன்றைக்கி. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா குக்கரை மூடி நான் வந்து 3 விசில்ஸ் வைப்பேன் எப்போவுமே. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும் அப்படிங்கிறதுக்காக கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக உங்களுக்கு உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சா கரெக்டாக வரும் அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு 3 விசில்ஸ் வச்சேன், கரெக்டாக வந்துருச்சு. இதுக்கப்புறமா குக்கர் விசில் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு வந்து நல்லா எல்லாமே குழஞ்சி வந்துருச்சு. நல்லா கிண்டி அது மத்து இருந்துச்சுனாலும் நீங்கள் மற்ற வச்சுனாலும் கிண்டிக்கலாம். நான் எப்போவுமே இந்த கரண்டியை வச்சே கிண்டிடுவேன். அந்த மாதிரி கிண்டிக்கிறேன். கிண்டி முடித்ததுக்கப்புறமா மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பேன் வச்சுட்டு அந்த பேன் வந்து சூடாகணும்.
பேனில் வந்து ஆல்ரெடி கழுவி எடுத்துகிட்டு வந்ததுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. தண்ணியெல்லாம் வத்திருச்சு, சூடாயிருச்சு. இப்போ எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்ந்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிறோம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன் நான். கடுகு வந்து நல்லா வெடிக்கும். எப்போதுமே கடுகு நல்லா வெடித்தாதான் எந்த குழம்பா இருந்தாலும் நல்லாயிருக்கும். கடுகை வந்து வெடித்ததுக்கப்புறமாவே எதுனாலும் சேருங்க. கடுகு வெடித்து முடிச்சிருச்சு. இப்போது வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி 2 காஞ்ச மிளகா வந்து வச்சுருந்தேன். அந்த 2 காஞ்ச மிளகாவையும் பிச்சு போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு இந்த தாளிப்பை வந்து ஆல்ரெடி நம்ம சேர்த்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்து இது பண்ணணும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக காரத்துக்காக நான் வந்து சாம்பார் மசாலா சேர்ப்பேன். சாம்பார் மசாலா சேர்க்குறவங்க சேர்க்கலாம், இல்லைனாலும் சேர்க்காமலும் இருக்கலாம். நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து தாளித்து வச்சுருந்த இதை கொண்டு இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சேர்த்தாச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையான அளவு தண்ணி வேணுமோ தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன் சால்ட்டு, எனக்கு தேவையான அளவுக்கு. மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை தூக்கி வைக்கிறேன். நல்லா கொதி வரணும். கொதி வந்து மறுபடியும் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் வத்துனா தான் கொஞ்சம் குழம்பு கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் வத்த விட்டுருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். குழம்பு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதோட அடுப்பை. குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.